Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் மற்றும் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி balachandran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
சார், ஒரு நிர்வாக அளவிலும் உங்களுக்கு அதில் பாண்டித்யம் இருக்கு, அனுபவம் பெற்றிருக்கிறீங்க, அரசியலையும் தொடர்ந்து கவனிக்கக்கூடியவர். இந்திய அளவில் சட்டமன்றம், நாடாளுமன்றம், எக்ஸிக்யூட்டிவ் கான்செப்ட்லாம் எப்படி செயல்படுங்கிற ஒரு நீண்ட நெடிய அனுபவம் உடையவருங்கிற முறையில் இந்த தலைப்பை நீங்கள் விவாதிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆளுநரினுடைய கோரிக்கை அல்லது அவருடைய கருத்துக்களை நிராகரித்து இன்னைக்கு ஸ்டாலின் தீர்மானம் போட்டிருக்காருன்னு தலைப்பு செய்தியா பேப்பர்ல போட்டிருக்காங்க. வலதுசாரிகள் ஆளுநரை இவங்க அவமதிச்சிட்டாங்க, ஆளுநருக்கு கருத்து சொல்ல உரிமை உண்டு, அவர் பிழை திருத்தம் பண்ணலாம், மசோதால அவர் திருத்தம் செய்ய உரிமை உண்டுங்கிற மாதிரி வலதுசாரிகள் பேசுறாங்க. அவங்க ஒரு பிரிவை எடுத்துக்கிட்டு இந்த பிரிவின்படி ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குங்கிறாங்க. மற்ற தரப்பினர் இல்லைங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசினுடைய இதெல்லாம் நீங்க திருத்தம்லாம் செய்ய முடியாதுங்கிற மாதிரி வாதம் வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையின் அடிப்படையில் பேசணும்னு எல்லாருமே தீர்மானிச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இந்த இந்த கருத்துல வந்து வலதுசாரிகள் என்று நீங்க சொல்லப்படுறவங்க வந்து உண்மையின் அடிப்படையில் பேசுறதில்லை. சட்டம் என்ன சொல்லுது? நம்ம எல்லாருமே வந்து we are under a legal system. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு கீழ்தான் இந்த நாடு இந்த நாடு மற்றும் நாட்டின் இறையாண்மை இயங்குகிறது. அப்போ இந்த நாட்டில் என்ன சட்டம் கொண்டு வந்தாலுமே அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்றதாக இருக்கு. Is it in accordance with the constitution of India? அதுதான் கேள்வி. If it is not in accordance with the constitution, it will be declared illegal by the court of law. இதுதான் சட்டம். இப்போ இந்த இது வந்து அனுப்புனது வந்து இந்த சித்தா பல்கலைக்கழகத்தை பற்றி அனுப்புனது வந்து மணி பில் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மணி பில்ல வந்து கவர்னருக்கு உள்ள உரிமைகள் அல்லது அதிகாரங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தா, இந்த இந்த மாதிரி ஒரு மணி பில் நாங்கள் பிளேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கவர்னருக்கு வந்து அரசு வந்து அனுப்புவாங்க, ஃபைல் அனுப்புவாங்க. உடனே அவர் வந்து சரி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்போ மணி பில் சரி தப்பு அப்படின்னு சொல்ற உரிமை அவருக்கு இல்லை. ஒரு மணி பில் அனுப்ப போறோம்னு சொன்னோன்னே மணி பில்லை சட்டமன்றத்திற்கு நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்களோ அதை சட்டமன்றத்துக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்றது தான் கவர்னருடைய வேலை. ஏன் இப்படி இது கூட நிக்க நிக்குது அப்படின்னா, இந்த மணி பில்ல உள்ள ஏற்றத்தாழ்வுகளை பற்றி, குறைகள் குற்றங்களை பற்றி, நிறைகளை பற்றி கூற வேண்டிய, அதன் அதன் மேல் இறுதி முடிவெடுக்க வேண்டிய உரிமை சட்டமன்றத்துக்கு தான் உண்டு, யாருக்கும் கிடையாது. அதனால இவற்றை வந்து ஃபைல் முதல்ல போயிருக்கு. ஃபைல் போனதுக்கப்புறம் இவர் இவர் வந்து ஃபைல் வந்து சரி நம்ம சட்டமன்றத்தில் பிளேஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. சட்டமன்றத்தில் பிளேஸ் பண்ணியாச்சு. சட்டமன்றம் வந்து ஒரு இது வந்து மசோதா வந்து ஒன்று பாஸ் பண்ணிட்டாங்க. பாஸ் பண்ணதுக்கப்புறம் கவர்னர்கிட்ட வரும்போது கவர்னருக்கு உள்ள உரிமை அல்லது கடமை என்ன? இதை அப்ரூவ் பண்ணுறது தான். இதில் திருத்தம் சொல்றதுக்கு வந்து அவருக்கு சட்டப்பூர்வமாக எந்த உரிமையும் கிடையாது. இப்போ சில பேருக்கு என்னுடைய ஒரு மணி பில்லை நான் பார்க்குறேங்க, இதில் சில சில விஷயங்கள்லாம் வந்து சரியா இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் இந்த நாட்டுடைய மாநிலத்துடைய கவர்னர், நான் சொல்லக்கூடாதா? கேட்டால் சொல்லக்கூடாது, கவர்னருங்கிற முறையில் சொல்லக்கூடாது. இப்போ எனக்கு கூட தான் இருக்கலாம்.
இந்த மணி பில் பாஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் கவர்னர்கிட்ட வந்து சட்டமன்றம் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் கவர்னரோ பாலச்சந்திரனோ ஜீவா சகாப்தனோ யாருமே இது சட்டமன்றத்தினால் இயற்றப்பட்ட அமுல்படுத்தப்பட்ட ஒரு சட்டம் அப்படிங்கிற அளவில் தான் பார்க்க முடியும். அதுக்கு மேலே வந்து கவர்னருக்கு வந்து அதில் எந்த விதமான உரிமையும் கிடையாது. இதில் இதெல்லாம் திருத்தம்லாம் பண்ணுங்க, இந்த திருத்தையெல்லாம் சட்டமன்றத்தில் வைங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றதெல்லாம் அவருக்கு வந்து எந்த விதமான உரிமையும் கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை.
ம்.
ஆனால் இது இது முதல் தரமா நம்முடைய ஆளுநர் இது மாதிரி நடந்துக்கிறது? அவர் பல தரங்கள் இது மாதிரி நடந்திருக்காரு. சரி, நடந்தது சரியா தவறான கடைசியில் இவங்க வேற வழி இல்லாம நீதிமன்றம் எங்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு போகணுமோ, அதாவது ஒரு சாதாரண ஆக்ட் ஒன்று பாஸ் பண்ணியாச்சுன்னா கவர்னருக்கு அது மேலே வந்து நாலு ஆப்ஷன் இருக்கு. ஒரு ஒரு ஆக்ட், மணி பில் இல்லாத ஒரு ஆக்ட், அந்த ஆக்டில் என்னென்ன பண்ணலாம் கவர்னர் வந்து, ஒன்று அந்த பில்லை வந்து இது இந்திய இறைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒத்ததாக ஏற்றதாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அதை அப்ரூவ் பண்ணிடலாம்.
ம், ம்.
சரி, அதில் அவருக்கு சில சில சந்தேகங்கள் இருந்ததுன்னா அந்த சந்தேகங்களை அவர் அமைச்சரவைக்கு எழுப்பலாம், சட்டமன்றத்துக்கு இல்லை, அமைச்சரவைக்கு எழுப்பலாம்.
ம்.
இந்த மாதிரி சட்டம் பாஸ் பண்ணியிருக்காங்க சட்டமன்றத்தில், ஆனால் இதில் வந்து எனக்கு இந்த இந்த விஷயங்கள்ல நெருடல்கள் இருக்கு அப்படின்னு கேட்டார்னா அவங்க சட்டமன்றமே அதுக்கு இது அமைச்சரவை அதுக்கு விளக்கம் கொடுத்துடலாம். இல்லைன்னா சட்டமன்றத்தில் திரும்பவும் அதை பிளேஸ் பண்ணி அவங்க வந்து அதை வந்து பாஸ் பண்ணிடலாம். ரெண்டாவது தரம் பாஸ் பண்ணதுக்கப்புறம் இவருக்கு அதை அப்ரூவ் பண்ணுறதை தவிர வேற எந்த அதிகாரமும் கிடையாது. இன்னொன்று, மூணாவது என்ன, அவர் வந்து அதை வந்து ரிஜெக்ட் பண்ணலாம். All together he can reject. இந்த இதை நான் ஏற்றுக்க மாட்டேன், இந்த சட்டம் சரியில்லை அப்படி ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து கவர்னருக்கு உண்டு. அதுக்கு மேலே சட்டமன்றத்துக்கு என்ன அதிகாரம் உண்டு? இவர் ரிஜெக்ட் பண்ணது சட்டமன்றத்துக்கு திரும்ப போச்சுன்னா சட்டமன்றம் நான் ஏற்கனவே சொன்னேன் மறுபடியும் அதை வந்து ரீஇட்ரேட் பண்ணாங்கன்னா, இல்லை இந்த சட்டத்தை நாங்கள் முறையாக பரிசீலித்து தான் நாங்கள் இயற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்கன்னா அவருக்கு அதை ஏற்றுக்கிறத தவிர வேற வழி கிடையாது. ஸோ மூணு ஆப்ஷன்.
ம்.
நாலாவது ஆப்ஷன் என்ன? ஒரு சட்டமன்றத்தினால் இயற்றப்பட்ட சட்டம் அந்த சட்டமன்றத்திற்கு உட்பட்ட மாநிலத்தின் எல்லைகளுக்கு அப்பால் உள்ள பிற பகுதிகளையும் தாக்கம் ஏற்படுத்தும் என்றால் அப்படிப்பட்ட சட்டத்தை அவர் தன்னுடைய பரிந்துரையோடு பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். இந்த நாலு ஆப்ஷன் சாதாரணமான மணிபில் இல்லாத சட்டங்கள் உண்டு.
ம்.
மணிபில் சட்டத்தில் இவர் இந்த மாதிரி செய்ய முடியாது, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால சட்டத்தின்படி பார்த்தா வலதுசாரிகளோ இடதுசாரிகளோ அவங்க விருப்பத்துக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் இறுதியாக சட்டத்தின்படி தான் பார்க்கணும்.
ம்.
அப்படி சட்டத்தின்படி பார்த்தோம் என்றால் கவர்னர் செய்த செயல் வந்து சொல்றது கொஞ்சம் நாணமா இருக்கு. கவர்னருடைய செயல் வந்து சிறுபிள்ளைத்தனமான செயல். இவர் இது மாதிரி பல சிறுபிள்ளைத்தனமான செயல்கள் செய்திருக்கிறார். அதாவது கவர்னருங்கிற அதிகாரத்தை பயன்படுத்துவதாகட்டும் அல்லது கடமையை நிறைவேற்றுவதாகட்டும். இப்போ அதிகாரங்கிற வார்த்தையை வந்து ஒரு விதத்துல ஒரு தவறான வார்த்தை. எல்லாமே கடமைகள் தான்.
ம், ம். ஆமா.
கடமைகள் அதிகாரம் என்ற பெயரில் வழங்கப்படுகின்றன. அப்ப தன்னுடைய கடமையை நிறைவேற்றும் விஷயத்தில் ஆகட்டும் இவருடைய பல செயல்கள் வந்து சரியான செயல்கள் இல்லை. உதாரணமா ஒரு சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் கவர்னர்கிட்ட வந்தா என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
ம், ம்.
அதை வந்து ஆஸ் சூன் as possible, எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக முடிவெடுக்க வேண்டும். ஆனால் கவர்னர் என்ன பண்ணாரு? ஆஸ் லேட் as possible, எவ்வளவு தாமதப்படுத்த முடியுமோ அவ்வளவு தாமதப்படுத்தி வச்சுக்கிட்டு இருந்தாரு. இது சரி கிடையாது, மரபுக்கு எதிரானது.
ம் ம்
எப்படி ஒரு மாநில ஆளுநர் செய்வார்னு சொல்லி நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. சரி, அது ஒண்ணு. அடுத்து வந்து பப்ளிக்காவே சொன்னார், ஒரு பொதுக்கூட்டத்திலேயே கூட சொன்னாருன்னு சொல்லி இதுல பே பேப்பர்கள் வந்து நம்ம பார்த்தோம். நான் ஒரு சட்டத்தை வந்து அப்ரூவல் கொடுக்காம அப்படி என்கிட்டயே வச்சிருக்கேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா ஆமா விரும்பலன்னு அர்த்தம், ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னு அர்த்தம்.
அதை ரிஜெக்ட் பண்ணிட்டே தான் அர்த்தம் அப்படின்னு சொன்னார்.
ஆமா, சொன்னார் சொன்னார்.
இதெல்லாம் கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான சொற்கள். அதாவது இவர் வந்து கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி, இவரே வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான கருத்துக்களை சொல்றாருன்னா அது எவ்வளவு துக்ககரமான ஒரு விஷயம். இதெல்லாம் பார்த்து தான் கடைசியில் நீதிமன்றம் வந்து உச்ச நீதிமன்றம் வந்து சொல்லிச்சு, உங்களுக்குன்னு தனிப்பட்ட அதிகாரம் எதுவுமே கிடையாது. நம்முடைய கான்ஸ்டியூஷன் வந்து கவர்னருக்கு என்னென்ன அதிகாரங்கள்லாம் எழுதியிருக்காங்க. எழுதிட்டு கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, மேற்குறிப்பிட்ட மேலே குறிப்பிடப்பட்ட அதிகாரங்களில் எந்த எந்த ஒரு அதிகாரமும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் முடிவுக்கு உட்பட்டதென்றால் அந்த அதிகாரத்தில் கவர்னருக்கு அதிகாரம் கிடையாது. ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. அப்போ கவர்னர் வந்து ஒரு நாமினல் ஹெட் தான். இந்த நாமினல் ஹெட்டா கவர்னர் வந்து ஏத்துக்கிட்டது. இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அம்பேத்கரே சொல்லிட்டாருங்க கவர்னர் வேணும்னு சொல்லி அப்படின்னு அம்பேத்கர் வந்து எடுப்பாங்க. நம்ம எல்லாருக்கும் என்ன தெரியணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு நமக்கு இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இங்க ஒரு இந்தியா இல்லை, மூணு இந்தியா இருந்தது.
ம்
பிரிட்டிஷ் இந்தியா, பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உட்பட்ட இந்தியா ஒன்று இருந்தது.
ம்
இன்னொன்று வந்து நேட்டிவ் பிரின்சஸ், ஜமீன்தாஸ் இவங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்ட ஒரு இந்தியா இருந்தது.
ம்
அடுத்து ட்ரைபல் இந்தியா ஒன்று இருந்தது.
ம்
இந்த மூணையும் சேர்த்து வச்சுதான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்தது. அப்ப இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்தபோது
பட் பழங்குடி பழங்குடி இந்தியானா இப்ப இருக்க வடகிழக்கு மாகாணம்லாம் பிரிட்டிஷ் கண்ட்ரோலுக்குள்ள வரலையா?
வடகிழக்கு ஆமா இல்ல வடகிழக்கு மாநிலங்களுக்கெல்லாம் மேல பிரிட்டிஷ் அதிகாரமே கிடையாது. அவங்களுடைய சொந்த சட்டத்திட்டங்கள் அவங்க நடந்துகிட்டு இருந்தாங்க.
ஓ ஓ
என்ன பண்ணுவாங்க எல்லாமே அங்க வந்து ரெசிடென்ட் ரெசிடென்ஸ் ஆஃபீஸர் நினைக்கிறேன் பேர்ல ஒரு ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸர் வந்து அங்க உட்காந்துருப்பாரு.
நாகாலாந்து எல்லாம் ஆ ஆ ம்
வருஷத்துக்கு ஒருக்க அந்த இவங்கெல்லாம், அதாவது நாகாலாந்து பார்த்தா ஒரு நூறு இவங்க இருப்பாங்க, குரூப் இருப்பாங்க, ஒரு சிங்கிள் குரூப் கிடையாது.
ம்
மிசோரம்னா நூறு குரூப் இருப்பாங்க. இது காரணமும் உங்களுக்கு புரியும். மலையில வந்து அந்தந்த பகுதிகளில் ஐசோலேட்டட் ஏரியால இருந்தவங்க அந்த தங்களுடைய பகுதிக்கு உட்பட்டு தங்களுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் வச்சுக்கிட்டாங்க.
ம்
இந்த சட்டத்திட்டத்தை வந்து மீறி இன்னொரு சட்டத்திட்டம் கொண்டு வரதுக்கு ஆள் வர மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா மலையில வந்து அப்படித்தான் இருந்தது.
ஓகே ஓகே.
அப்போ இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன புறா அல்லது ஒரு சின்ன கோழி அல்லது ஒரு சின்ன ஆடு, இதெல்லாம் ஒரு நாள் வருஷத்துல ஒரு நாள் வந்து இந்த ரெசிடென்ட் ஆஃபீஸருக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம்
இதுக்கு பிரதிபலனா அவர் ரொம்ப பெரிய டின்னர் ஒன்று கொடுத்துருவார் எல்லாருக்கும். அந்த சின்ன அது அதுக்கு அது சிம்பாலிக் அர்த்தம் என்னன்னா, இவங்கெல்லாம் என்னுடைய சாவர்னிட்டிக்கு கீழே உள்ளவங்கிறத ஏத்துக்கிட்டு எனக்கு இந்த கோழியும் ஆடும் கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம் கற்பிச்சுக்குவாங்க.
சரி. ம்
மற்றபடி அவங்களுடைய இதுல இருந்து இவங்க தலையிட்டதே கிடையாது.
ம் ம், ம்.
மகாத்மா காந்தி கூட இந்த நாடு விடுதலையாகிற சமயத்துல வந்து ஃபிசோ இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் மகாத்மா காந்தி நாகாலாந்து பீப்புள் போன போது அவங்க சொன்னாங்க, நான் என்றைக்குமே யாருடைய ஆளுக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருந்தது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது மகாத்மா காந்தி ஒரு வார்த்தையை விட்டார்.
ஓ! ஆ.
சரி, அப்படின்னா நீங்க எப்படி இருந்தீங்களோ அது மாதிரி இருந்துக்கோங்க அப்படின்னு.
ம்.
இதைத்தான் ஃபிசோலாம் வந்து லண்டன்ல போய் சொன்னாரு.
ஆ.
உங்க மகா தேசப்பிதான்னு சொல்றீங்க, அவரே இப்படி சொல்லியிருக்காரு, நீங்க எதுக்கு எங்களை உங்க நாட்டுக்குள்ள வர வர சொல்றீங்க அப்படின்னு. ஆனால் இந்தியாவுடைய மிகப்பெரிய சாதனை, இந்திய இறையாண்மையுடைய மிகப்பெரிய சாதனை என்னவென்றால், இப்படிப்பட்ட மலைவாழ் பழங்குடி மக்களிடம் ஒன்று தெளிவாக கூறப்பட்டது. நீங்கள் இந்திய அரசின் ஒரு பங்காக இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படும் நன்மைகள் நீங்கள் தனியாக இருக்கும் பொழுது ஏற்படும் நன்மைகளை விட பல மடங்கு அதிகமானவை என்பது அறிவுறுத்தப்பட்டது. இப்ப நான் படிக்கும்போது எனக்கு நாகாலாந்து கேடர்ல இருந்து ரெண்டு ஐஏஎஸ், நாகாலாந்தை சேர்ந்த ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க.
ம், ம்.
அந்த பையன் வந்து சீஃப் செக்ரட்டரியுடைய பையன், அந்த பொண்ணு வந்து பானு ஜாப்பியாங்கோன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சீஃப் மினிஸ்டருடைய பொண்ணு. இவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ம், ம்.
ரெண்டு பேரும் நாகாலாந்தை சேர்ந்தவங்க.
ம், ம்.
அப்ப இவன் வந்து என்கிட்ட சொல்லுவான், ஆஹ் மாப்புன்னு சொல்லி அவனை சமீர், சமீர் அவன் பேரு, சமீர் வந்து என்கிட்ட சொல்லுவான், பாலா நான் வந்து நாகாலாண்ட்லயே இருந்திருந்தேன்னா, நாகாலாந்து இந்தியாவில் இல்லாம தனியா இருந்திருந்ததுன்னா என்னுடைய டோட்டல் ஏரியா ஆஃப் ஜூரிஸ்டிக்ஷன் எவ்வளவா இருக்கும்.
ம், ம். ம்.
ஆனா இன்னைக்கு பாரு, இந்த ஹோல் இந்தியா, நான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்தேன்னா, காமர்ஸ் மினிஸ்டர் நான் உட்காந்தேன்னா, இந்தியாவுடைய வணிகத்துறையுடைய ஒரு அதிகாரியா நான் உட்கார்ந்துருக்கேன்.
ம், ம். ம். ம்.
என்னுடைய ஏரியா எவ்வளவு இருக்கு. இந்த ரியலைசேஷன் வந்து இந்திய அரசு சொல்லி கொடுத்தது.
ம்.
அது சொல்லி கொடுத்தது மட்டும் இல்ல, they created space for them. அதாவது உங்களுக்குன்னு இருந்த தனிப்பட்ட கலாச்சார பழக்க வழக்கங்கள்ல நாங்க தலையிட மாட்டோம். நாகாலாந்துல அஃபீஷியல் லாங்குவேஜ் இங்கிலீஷ். இது எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும் இது?
ம், ம்.
அதுல யாரும் தலையிடலையே. அப்போ இப்படி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய ரிலீஜியஸ் ப்ராக்டிசஸ் இதுல எல்லாம் எந்த விதமான குறுக்கீடு இருக்காது என்ற நம்பிக்கை அளிக்கப்பட்டதன் காரணமாக, தேர் ஆல் மங்கலாய்ட்ஸ். அவங்களுக்கும் சீனர்களுக்கும் நேபாளிஸுக்கும் முகத்தோற்றத்துல வந்து வேறுபாடு கிடையாது.
Okay, okay. ஆ, ஆ. ஆ.
ஆனா அப்படி இருந்த ஒரு சமுதாயத்துல வந்து அவங்க இந்தியர்களோட மனப்பூர்வமாக இணையறதுக்கான சூழ்நிலையை வந்து உருவாக்குறாங்க. இடையில நாகாலாந்து அண்டர் கிரவுண்ட் கிளர்ச்சி இதெல்லாம் நடந்தது. மிசோரத்துல அண்டர் கிரவுண்ட் கிளர்ச்சி எல்லாம் நடந்தது. லால் டெங்கான்னு ஒருத்தர் இருந்தாரு, கராச்சியில உட்காந்துக்கிட்டு மிசோரத்துல அவர் அண்டர் டெங்கா மூவ்மெண்ட் நடத்திக்கிட்டு இருந்தாரு.
ம், ம்.
ராவை பத்தி என்னென்னமோ தப்பு தப்பா சொல்றாங்க. ஆனா ராவுடைய பெரிய சாதனை என்னன்னா, கராச்சியில இருந்த லால் டெங்காவை பாகிஸ்தான் அரசுடைய ப்ரொடெக்ஷன்ல சப்போர்ட்ல இருந்த லால் டெங்காவை பாகிஸ்தான் அரசுக்கே தெரியாம இங்க தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து என்ன பண்ணாங்க, டெல்லியில அவரை ரொம்ப கம்ஃபர்டபுளா பிளேஸ் பண்ணாங்க.
ம், ம்.
அவருடைய குழந்தைங்கள்லாம் டெல்லியில நல்ல ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. எல்லாத்தையும் வந்துட்டு கேட்டாங்க, இப்ப எதுக்கு உங்களுக்கு underground movement, Mizo National Front, Mizo National Army, இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு?
ம்.
உங்களுக்கு இங்க எது நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லி சொல்றோம். இது இன்னைக்கு வந்து இந்த இது ஹிந்துத்துவெல்லாம் பேசுறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த ஹிந்துத்துவெல்லாம் வந்து இந்த பருப்பெல்லாம் எங்கேயும் வேகாது. நான் இந்த நாடு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. அந்த பன்முகத்தன்மையில நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் தான் பன்முகத்தன்மையை இந்திய அரசு ஆதரிக்கிறது என்ற ஆழ்ந்த நம்பிக்கை இந்த பன்முக இந்தியாவிற்கு இருக்கின்ற வரைதான் இந்த நாடு ஒன்றாக இருக்கும். அதுக்கு நாகாலாந்து, மிசோரம்லாம் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ், சந்தேகமே இல்லாம. அப்படி இருந்து அதுக்கு ஒரு ஆள் அவர் வந்து என்ன பண்ணாரு, கடைசியில தன்னுடைய பிரிவினை கொள்கையை கடைவிட்டார் கைவிட்டார். அது வந்து இன்னைக்கு வந்து மிசோரத்துல வந்து எலெக்ஷன் நடக்குது, we all know, அங்க வந்து எலெக்டட் கவர்மெண்ட் இருக்கு.
ம் ம்
இந்த மாதிரிலாம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்தியால அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்த பொழுது அம்பேத்கர் உட்பட எல்லாருக்கும் இருந்த மிகப்பெரிய கவலை, இது வந்து ஒரு அவிழ்த்து விடப்பட்ட நெல்லிக்காய் மூட்டை மாதிரி செதறிடக்கூடாது இந்தியா, இந்தியா ஒன்றுபட்ட நாடாக, ஒருமை நாடாக இருக்க வேண்டும். இது இதனாலதான் ஃபெடரல் கான்செப்ட்ல நம்பிக்கை உள்ள, கூட்டாட்சி தத்துவத்தில் உள்ள நம்பிக்கை உள்ள அம்பேத்கர் என்ன சொன்னாரு, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், இது ஸ்டேட்ஸை மாநிலங்களை அடக்கிய ஒரு ஒன்றியம் அப்படின்னு சொல்லி யூனியன் கவர்மெண்ட்டுக்கு மிக பெரிய அதிகாரங்களை கொடுத்ததன் காரணம், யாராவது ஒருத்தங்க இங்க பிரிவினைன்னு சொல்லி ஆரம்பிச்சு, ஒருத்தன் ஆரம்பிச்சோன்னா கூட பத்து பேர் ஆரம்பிச்சு இந்த இந்தியாங்கிற ஒரு கிரேட் எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடுத்தாங்க. எல்லாருக்கும் ஒன்று தெரியணும், கான்ஸ்டியூஷன் வந்து it is not a static document. அது பின்னப்பட்ட விலக முடியாத ஒரு இது கிடையாது, ஒரு ஆவணம் கிடையாது. It's a dynamic.
ஆமா, நெகிழ்வு. ஆமா ஆமா
இன்னைக்கு நூறுக்கு மேல எதனால நம்முடைய கான்ஸ்டியூஷன் வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணோம்?
திருத்தப்பட்டிருக்கிறது. ம்
ஏன்னா சொசைட்டியுடைய மாறுதலுக்கு தகுந்தபடி, சொசைட்டியுடைய தேவைகளுக்கு தகுந்தபடி நம்ம கான்ஸ்டியூஷனை நம்ம வடிவமைச்சுக்கணும். எதுல மாறவே மாட்டோம், மாறவே மாட்டோங்கிறது நம்முடைய பிரையாம்பிள்ல. பிரையாம்பிள் வந்து கான்ஸ்டியூஷனுடைய பிரையாம்பிள்ல வந்து ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை தான் நம்மை இந்திய நாடாக ஒன்றிணைத்து வைத்திருக்கிறது. இந்த இந்த அரசியலமைப்பு சட்டம் யாருக்காக ஏற்படுத்தப்பட்டது என்று மிக தெளிவாக கூறுகிறது. We the Indians dedicate to ourselves this constitution of India. இந்தியர்களாகிய நாம் நமக்கென்று உருவாக்கப்பட்ட இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்கிறோம். அப்படின்னா உருவாக்குனது இந்தியர்கள், எங்கேயோ இருந்து யாரும் வந்து இல்லை. இந்த அரசியலமைப்பு சட்டம் இந்தியர்களுக்கு சொந்தமானது, எந்த அரசியல் கட்சிக்கும் சொந்தமானதில்லை, எந்த அரசியல் தலைவருக்கும் சொந்தமானதில்லை, எந்த பியூரோகிராட்டுக்கும் சொந்தமானதில்லை. இந்த கான்செப்ட் இருக்கிறதுனால தான் இந்தியா முழு நாடாக, முழுமை பொருந்திய நாடாக, ஒன்றுபட்ட நாடாக இருக்கின்றது. அப்போ இன்னைக்கு அந்த நோ நோக்கத்துக்கு விரோதமா யாரு ஃபங்க்ஷன் பண்ணாலும், ஒரு கவர்னர் வந்து மாநிலங்களுக்கு என்று வரையறுக்கப்பட்ட உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டார் என்றால் அவர் இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுகிறார், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுகின்றார், இந்தியாவின் ஒற்றுமைக்கு எதிராக செயல்படுகின்றார். இதை தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
இதைத்தான் சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவா அவருக்கு சொன்னாங்க, ஐயா உங்களுக்குன்னு தனி அதிகாரம் எதுவும் கிடையாது, You will go by the advice of the council of ministers.
ம்.
அமைச்சரவை கூட்டம் தங்களுக்கு என்ன அறிவுறுத்துகிறதோ அதன்படிதான் நீங்கள் செல்வீர்கள், செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இதுக்கப்புறமா இவர் இது மாதிரி தூ தூ தூத்தி விட்டுக்கிட்டே இருக்காருன்னா என்ன சொல்றது?
ம்.
ஒரு காலத்துல இதெல்லாம் ரொம்ப கொந்தளிப்பா இருந்தது, இப்ப சலிப்பு வந்துருச்சு. வேற வேலையே இல்லையா ரவிக்கு, இதையே பண்ணிட்டு இருப்பாரா அப்படின்னு யோசிக்க வேண்டியது.
ம். ம். அறிவாய். நீங்க அந்த அந்த இந்த அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு பின்புன்னு பேசுனதுனால என் என்னுடைய சந்தேகம் ஒன்று கேட்டுக்கிறேன். புதுக்கோட்டை சமஸ்தானம் கடைசி வரை பிரிட்டிஷார் காலனிக்குள்ள இல்லையா? புதுக்கோட்டை
இல்ல, புதுக்கோட்டை சமஸ்தானம் ஒண்ணுதான் இண்டிபெண்ட் கிங்டமா தமிழ்நாட்டுல இருந்தது.
ம்.
மத்த எல்லாம் ஜமீன்தாரா தான் இருந்தாங்க.
ம். ம்.
அவங்களுக்குன்னு அவங்களுக்கு நாணயம் இருந்தது. இது பல பேருக்கு தெரியாது.
ம். Okay, okay.
புதுக்கோட்டைக்குன்னு தனி நாணயம் இருந்தது.
ஆ,
இந்த இது தமிழ்நாட்டுல வேற எந்த ராமநாதபுரம் சேதுபதிக்கு தனி நாணயம் கிடையாது.
ம். ம்.
இவங்க ஊத்துக்கோட்டை ஜமீன்தார் வரிசையா சொல்லலாம். எட்டயபுரம் ஜமீன்தார் இருந்தாரு, பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வம்சாவளி இருந்தாங்க. யாருக்குமே வந்து தனிப்பட்ட நாணயம் கிடையாது. அவங்களுக்கு ஆர்மி கிடையாது.
ம். ம்.
லா அண்ட் ஆர்டர் வந்து மெயின்டைன் பண்ணது வந்து போலீஸ். அவங்களுக்கு இருந்த ஒரே உரிமை வந்து நில உரிமை மட்டும்தான். அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த நில உரிமைகள் பாதுகாக்கப்பட்டன. மற்றபடி பிரிட்டிஷ் இந்தியாவுடைய ஒரு பார்ட் அண்ட் பார்சலாக தான் அவங்களா இருந்தாங்க. ஆனால் புதுக்கோட்டை அப்படி இல்லை. அதனால வந்து இங்க வந்து மேனன் வந்து இந்திய யூனிஃபிகேஷனுக்கு சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு உறுதுணையா இருந்தார்.
ம்.
அவர் இங்க வந்தபோது அவர் பார்த்தாரு, புதுக்கோட்டை மன்னர் வந்து வயசுல ரொம்ப இளையவராக இருந்தார். ஆனா திவான் வந்து ரொம்ப வயசுல மூத்தவர், இது புதுக்கோட்டை மேல இன்ட்ரெஸ்டடா இருந்தவர்.
ம்.
அதனால திவான்கிட்ட தான் அவங்க பேசினாங்க. பேசி உங்களுக்கு எந்த விதமான இதுவும் இருக்காது, இடைஞ்சல் இருக்காது இந்த இணையறதுனால அப்படின்னு சொல்லி பேசி அதுக்கப்புறம் புதுக்கோட்டை இணைக்கப்பட்டது.
ம். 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 ஏன்னா நேருவே ஒரு முறை வந்தபோது இது உங்க ஆளுகை கட்டுப்பட்ட இந்தியா கிடையாது, இது சமஸ்தான இந்தியான்னு ஏதோ ஒன்று சொல்லி அவர் கார்ல இருந்து நடந்து போனாருங்கிற மாதிரிலாம் ஒரு செய்தி சொல்லுவாங்க. அது கற்பிதமான கதையா இல்ல புதுக்கோட்டை குறித்து பெருமித கதையா உண்மையான்னு தெரியாது.
ஆ சரி,
ஆனா புதுக்கோட்டை சமஸ்தானம் பிரிட்டிஷ் கீழே இல்லை, அது மட்டும் உண்மை.
ஆமா, அது ஒண்ணு.
ஆ. ம். ஓகே. ஆனா நீங்க சொல் ம்.
அவர்களுக்கு சிநேகிதமாக இருந்தார்கள், ஆனால் தனிப்பட்ட சமஸ்தானமாக இருந்தார்கள்.
ம். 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 புதுக்கோட்டை சமஸ்தானம்னா இப்ப எப்படி நம்ம புதுக்கோட்டை மாவட்டம், இப்ப இருக்க புதுக்கோட்டை மாவட்டம் மாதிரி வருமா? சிங்கம்புணரி, விராலி அந்த அந்த மாதிரி வரும்.
ஏறக்குறைய ஏறக்குறைய ஏறக்குறைய
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. ஆ அப்போ தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை சமஸ்தானம், இங்கே திருவாங்கூர் சமஸ்தானம், அங்கே ஹைதராபாத் நிஜாம் மாதிரி இதெல்லாம் பிரிட்டிஷ் ஆளுகைக்குள்ளே இல்லை, அவங்க மன்னர் கண்ட்ரோலில் தான் இருந்தாங்க நாற்பத்தேழு வரையும்.
ஆமா ஆமா.
ம் ம். இப்போ இவங்க ஆளுநருடைய இந்த அதிகாரங்கள் குறித்து தொடர்ச்சியாக உங்களை போன்ற பல நிபுணர்கள் சொன்னதுக்கு பிறகும் அவர் ஒவ்வொரு முறையும் சட்ட மசோதாவில் கை வைப்பேன், என்னுடைய விருப்பத்தை சொல்லுவேன், நான் திருத்த சொன்னா திருத்தணும், கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறாரு. இப்ப இதுக்கு ஏதாவது ஒரு எண்டு கார்டு மாதிரி நம்ம போட முடியாதா? அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு போயும் கொட்டு வாங்கியிருக்கிறாரு, பஞ்சாப் கேஸ்லயும் கொட்டு வாங்கினாரு, பேரறிவாளன் கேஸ்லயும் அவர் கொட்டு வாங்கினாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் நான் கரெக்ஷன் பண்ணுவேன், அடிச்சு திருத்து அனுப்புவேன், நான் சொல்றதை கேளுங்கன்னு அவர் சொல்றாரு. இது என்ன செல்லுபடி ஆகாதுன்னு தெரிஞ்சாலும் டிஸ்டர்ப் பண்ற நோக்கம் தானா?
ஆமா, தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது கேரளாவாகட்டும், மேற்கு வங்கமாகட்டும், தமிழகமாகட்டும், bjp ஆளாத மாநிலங்கள்ல, எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள்ல எல்லாம் இது மாதிரி தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இதை வேடிக்கை தானே பார்க்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஒரு உச்ச நீதிமன்றம் வந்து நீ செஞ்சது தப்புன்னு ஒரு கவர்னரை சொன்ன உடனே, ஒரு பொறுப்புள்ள மைய அரசாங்கம் இருந்தா, ஒரு ஒன்றிய அரசாங்கம் இருந்தா உடனே இவரை தூக்கி விட்டுருக்கணும்.
ம். ம், ம்.
இப்ப இவர் செய்யறது இத்தனைக்கு காரணம் என்ன? அவன் கொடுக்குற ஆதரவுனாலதான் இவ்வளவு செய்யறாரு.
ம், ம், ம். ம், ம். இல்ல, அவங்க தொடர்ச்சியா தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இதை குறிவைத்து கவர்னர்களை வச்சு ஒரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய விஷயங்களை பண்றாங்க. ஆஹ் இதுக்கிடையில இந்தியா கூட்டணி கடந்த ஒரு போன தேர்தலுக்கு முன்பே ஆளுநரை ஆளுநருடைய அதிகாரம் குறைக்கணும், இல்லை ஆளுநரே வேணாங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வரலாங்கிற மாதிரிலாம் இந்தியா கூட்டணி பேசினாங்க. ஆனா காங்கிரஸ் அதுக்கு பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல அதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லைங்கிற மாதிரி வழங்கினாங்க. மாநில கட்சிகள் ஒரு மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
ஆமா,
ஈவன் கம்யூனிஸ்டுகள் கூட நாங்க நினைச்சா ஆளுநரை நீக்க முடியுங்கிற அளவுக்கு கேரளால சட்டமன்ற தீர்மானம், சந்திரசேகர் ராவ் வந்து நான் குடியரசு தலை குடியரசு தினத்துக்கு கூட கூப்பிட மாட்டேன்னு தமிழிசைய வர வேணான்னு சொன்னதுங்கிற மாதிரி போயிட்டாங்க. ஆனா காங்கிரஸுக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு தேசிய கட்சி கவர்னரை வேணான்னு சொல்றதுல ஏதோ ஒரு குறைபாடு இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு விமர்சனம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்தியாவுடைய உண்மையான கூட்டாட்சி எப்போ வரும்னா, இந்த தேசிய கட்சிகளே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இரண்டு அல்லது மூன்று பெரிய கட்சிகள் இருக்குன்னு வைங்க.
ம், ம், ம்.
இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து தேர்தல் கூட்டணியில வந்து ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து ஒரு கட்சி, இந்தியாவுடைய இருபத்தி ரெண்டு மாநிலத்திலையும் அவங்க வந்து ஒரு கூட்டணி வைப்பாங்க.
ம்.
அதே மாதிரி இன்னொரு கூட்டணி அமையும்.
ம்.
யார் வந்தாலும் கூட்டணி ஆட்சி அமையும்.
ம், ம்.
இந்த மாதிரி கூட்டணி ஆட்சி அமையும் ஒன்று யோசிச்சு பாருங்க.
ம், ம்.
அந்த கூட்டணி ஆட்சியில வந்து தமிழகத்தை சேர்ந்த எம்பியும் இருப்பாங்க, கர்நாடகத்தை சேர்ந்த எம்பியும் இருப்பாங்க. எந்த ஆட்சி வந்தாலும், இந்த கூட்டணி வந்தாலும் சரி, அந்த கூட்டணி வந்தாலும் சரி.
ம், ம். ம்.
அப்ப காவேரி பிரச்சனைன்னு சொல்லி வரும்போது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நம்ம வந்து கர்நாடகா சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா என்னைக்கா ஒரு நாள் கர்நாடகா bjp வர முடியும் அல்லது காங்கிரஸ் வர முடியும். தமிழ்நாட்டில் நமக்கு வர்றது சான்ஸே இல்லை. அதனால கர்நாடகா சப்போர்ட் பண்ணுங்கிற அளவுல தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி ஒரு கூட்டணி ஆட்சி நடந்திருந்ததுன்னா உடனடியாக என்ன சொல்லுவாங்க கூட்டணி ஆட்சியில, இந்தாப்பா அவசரப்பட்டு கர்நாடகா சப்போர்ட் தமிழ்நாடு சப்போர்ட் பேசாதப்பா, ரெண்டு சைடுல இருந்து எம்பியும் நமக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருக்காங்க, அப்ப இருக்கிற தெளிவான முடிவு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க.
ம். ம், ம்.
உண்மையான கூட்டாட்சி இந்தியாவுக்கு வரணும்னா இந்த சொல்றீங்கல்ல, இந்த தேசிய கட்சின்னு சொல்றீங்கல்ல, இவங்க இல்லாம போகணும்.
ம், ம்.
ஏன்னா அந்த தேசிய கட்சின்னு சொன்ன உடனே என்ன ஆகுது, ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்கும், ஒரு தேசிய கட்சி அதுல வெற்றி பெறும்.
ம், ம்.
வெற்றி பெற்றா யார் அந்த வெற்றி காரணமா கடுமையா உழைச்சாரோ அவருக்கு வந்து முதலமைச்சர் பதவி வந்து சாஸ்வதம் கிடையாது. ஹை கமாண்ட்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, மேலிடம்னு சொல்லி டில்லி மேலிடம் ஒரு டீம் அனுப்புவாங்க.
ம். ம், ம். ம், ம்.
அவங்க டிசைட் பண்ணுவாங்க. டிசைட் பண்ணிட்டு நாங்கள் தனித்தனியாக எம்எல்ஏ பேசணும், இவரை தான் வச்சுக்கணும் முதலமைச்சரை வச்சுக்கணும்னு யார் டெல்லி மேலிடம் விரும்புதோ அவரை முதலமைச்சராக மற்றவங்க மேலே திணிப்பாங்க.
ம்.
இது காங்கிரஸாக இருக்கட்டும் bjp யா இருக்கட்டும், இது பல மாநிலங்களில் நடந்துகிட்டு இருக்கு.
ம், ம்.
அதனால வந்து உண்மையான ஜனநாயகம் வேரூன்றாமல் இருப்பதற்கு இந்த தேசிய கட்சிகள் என்று தங்களை அழைத்துக் கொள்பவர்கள் நடந்துக்கிற விதம் ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
கண்டிப்பா அந்த ஆளுநர் விவகாரம், மாநில சுயாட்சி, முதலமைச்சருக்கே அதிகாரம் இருக்கிறது, இது நன்றாக தெரிந்தாலும் தொந்தரவு செய்வது, ஆளுநருங்கிற அமைப்பு உருவான போது கான்ஸ்டியூஷன்ல இருந்த பர்சனாலிட்டிஸ் யோசித்தது என்ன, இந்தியாங்கிற அமைப்பை எப்படி சுதந்திரத்துக்கு முன்பும் பின்பும் புரிந்து கொள்ளணும் போன்ற பல்வேறு செய்திகளை நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.